தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட கோயில் மற்றும் அரசு மருத்துவமனையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆய்வு செய்தார். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தாமோதரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் தாமோதரன், அங்க இருக்கக்கூடிய கள தகவல்கள், எந்தெந்த கோயில்களெல்லாம் ஆய்வு மேற்கொண்டார், விவரங்கள் என்ன?
வணக்கம். அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த வாரம் பெய்த கனமழை காரணமாக ஏராளமான பகுதிகள் அழிந்து விட்டன என்று சொல்ல வேண்டும். அது குறிப்பாக ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் மருத்துவமனை மிகவும் பாதிக்கப்பட்டது. அங்குள்ள நவ திருப்பதி ஸ்தலங்களில் முதல் ஸ்தலமான கள்ளபிரான் கோயில் ஆலயமும் அது பாதிக்கப்பட்டது. மழைநீர் சூழ்ந்து பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில இன்னைக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் முதலில் ஆஸ்பத்திரியை பார்வையிட வந்தாங்க. வந்து அங்கு அந்த நேரத்தில் பணி செய்த மருத்துவர்களிடம் டீட்டெயிலாக விசாரித்தார்கள். என்ன நடந்தது, என்னென்ன மெஷினரி எல்லாம் பாதிக்கப்பட்டுள்ளது என்ற வகையில் அவர்களிடம் விசாரணை நடத்தினார்கள். பின்பு தமிழக அரசு சார்பாக அங்கு பாதிக்கப்பட்ட இதுகளை காணொலி காட்சி மூலம் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அதையும் பார்த்தார். போட்டோ வாயிலாக, புகைப்படம் வாயிலாக வைக்கப்பட்டிருந்த அதையும் பார்த்து அங்குள்ள அதிகாரிகளிடம் அங்கு ஏற்பட்ட பாதிப்புகளை கேட்டறிந்து முழுவதுமாக ஆய்வு செய்தார். பின்னர் கள்ளபிரான் ஆலயம், அதாவது நவ திருப்பதி ஸ்தலங்களில் இங்கு 9 நவ திருப்பதி ஸ்தலங்கள் உள்ளது. அதுல முதல் ஸ்தலம் ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கு கள்ளர்பிரான் ஆலயம். அங்க அந்த சுவாமி தரிசனத்திற்காக வந்தார். அங்கு சாமி தரிசனத்திற்கு செல்லும் போது அர்ச்சனை செய்யும் அர்ச்சகரிடம் பிரதமர் மோடி நன்றாக இருக்க வேண்டும் என கூறி அர்ச்சனை செய்தார்கள். பிறகு சாமி தரிசனத்தை முடித்துவிட்டு ஆலயத்தை சுற்றி பார்த்து அங்கு வெள்ள நீர் எங்கும் தேங்கி இருக்கிறதா என்று பார்த்தார்கள். பார்த்து அங்குள்ள அதிகாரிகளிடம் அங்குள்ள குறைகளையும் கேட்டறிந்தார்கள். ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு கோரிக்கை ஒன்று வைக்கப்பட்டது. அதாவது கோயிலுக்கு கீழ்ப்புறம் பொது கழிப்பிடம் ஒன்று அமைந்துள்ளது. அந்த பொது கழிப்பிடம் பெருமாள் போகும் வழி, அதனால் அதை அப்புறப்படுத்தி வேறு இடத்திற்கு மாற்றி அதை சுத்தப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் சார்பாக கோரிக்கை விடுக்கப்பட்டது. அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அங்குள்ள கோயில் நிர்வாக அதிகாரி மற்றும் பேரூராட்சி தலைவரிடம் இது அறிவுறுத்தி இவ்வாறு செய்யுங்கள் என்று அறிவுறுத்தினார்கள். அறிவுறுத்திவிட்டு இப்பொழுது தற்போது இங்கிருந்து கிளம்பி மணத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள்.
நன்றி தாமோதரன் உங்களுடைய கள தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.